ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எங்கள் வீட்டு கிட்டுவை வந்து ஏன் கெட்டி போட்டிருக்கேன் அப்படின்னு காரணம் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து செல்லப்பிராணிகளை வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க வளர்த்துக்கணும். அது மாதிரி நான் ஏன் கெட்டி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கேரளா திருவனந்தபுரத்தில் இருக்கிறோம். நான் இருக்கக்கூடிய வீடை சுற்றி வந்துட்டு நிறையா புல் முளைச்சி காடு பிடிச்சி போய் இருக்கும். நிறையா வாழை மரம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க வீடை சுற்றியுமே. ரொம்ப பெரிய இடம் வந்து பார்த்துக்கோங்க. முன்னாடி மட்டும் நாங்கள் எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சுக்குவோம். அது மாதிரி கேட்டு போட்டிருக்க இடத்துல மட்டும்தான் காம்பவுண்ட் இருக்குது. பேக் சைடில் வந்து காம்பவுண்டு கிடையாது. சைடில் பேக்கில் இருக்குது, சைடில் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவனை கொஞ்ச நேரம் அவுத்து விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் இப்படி தான் போய் அந்த பக்கம் ஒரு வீடு தெரியுது பாருங்கள், அந்த வீடோட காம்பவுண்டு தெரியுதா, அந்த காம்பவுண்டு பக்கத்தில் போய் அங்கே போய் படுத்துக்குவான். படுத்துக்குவான் இல்லைன்னா அதுக்கு அந்த சைடில் இடம் இருக்கும், அந்த ரோட்டுக்கு போயிடுவான். இவங்க வந்து மீன் வேஸ்ட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டுகளை வந்து இந்த பக்கம் போடுவாங்க. அந்த ஸ்மெல்லுக்கு வந்துட்டு அங்கே போயிடுவான். பிறவு அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுவோம். இழுத்துட்டு வந்தால் பிறகு திரும்ப எங்கே போவான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் வீடோட பேக் சைடு. பேக் சைடில் போயிட்டு அங்கே பின்னாடி வந்து நிறைய வாழை மரம், பயங்கர காடாக இருக்கும். நம்ம வந்து டக்குன்னுலாம் உள்ளே இறங்கி நடக்கலாம் முடியாது. அந்த மாதிரி இடம். அதுக்குள்ளே போயிடுவான். இதில் உள்ளே நுழைஞ்சு போயிடுவான். இதில் போய் அவனை எப்படி கண்டுபிடிக்கனே தெரியாது. அப்புறம் நானும் என் பையனும் சேர்ந்து தான் போய் இழுத்துட்டு வருவோம். அப்போது அங்கே வரும்போதே மேலெலாம் பயங்கரமாக ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி செல்லு இந்த மாதிரி எல்லாமே உடம்புல வர வந்துடும். அதனால தான் வந்து கெட்டி போட்டிருக்கோம். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து க்ளீன் பண்ணிடுவோம். இது ரொம்ப பெரிய இடமா இருக்கிறதுனால ஃபுல்லாலாம் க்ளீன் பண்ண முடியாது. இந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறது இந்த நாங்கள் வந்து வாடகைக்கு தான் இருக்கிறோம். இந்த வீட்டுடைய ஓனருடைய இடம்தான் இது. வந்து நடந்து போகிறதுக்கான வழி. இதான் நான் எங்கள் இருக்கக்கூடிய வீடு. முன்னாடி வந்து எப்போவுமே சுற்றி சுத்தமாக தான் இருக்கும். நாங்கள் வந்து காலையிலையும் சாயங்காலமும் அவனை வந்து கழட்டி விட்டுருவோம். கொஞ்ச நேரம் கழட்டி அவங்க கூட விளாண்டுட்டுலாம் இருப்போம். விளாண்டுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே எஸ்கேப் ஆயிடுவான். எங்கேயாவது அந்த இதில் உள்ளே போய் நின்றுக்கிடுவான். நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கம்பு வச்சு பைய பைய தட்டி தான் போகணும். எங்கள் வீட்டோட கேட்டு ஒரு நாள் இந்த கேட்டு திறந்துருந்துச்சு. இதில் இறங்கி அந்த தெரியுது பாருங்கள் ரோடு, அங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது, அந்த ரோடு போகுது நடுவில், அங்கே ஓடிட்டான் இறங்கி. அப்புறம் அவனை ஓடி போய் பிடிச்சி ஏமாற்றி பிடிச்சி மேலே கூட்டு வந்தோம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் அவன் பண்ணுறான், ஓடி போயிடுறான் அப்படிங்கிறதுனால தான் வந்துட்டு கெட்டி போட்டிருக்கோம். உள்ளே இப்போ உள்ளே நம்ம அவுத்து விடலாம். வீட்டுக்குள்ளே கேட்டெல்லாம் அடைச்சிட்டு ஏன் அவுத்து விட மாட்டோம், இந்த இந்த வழியாகவும் போயிடுவான். இதிலே உள்ளே போய் பின் சைடு போயிடுவான். ரொம்ப காடு பிடிச்சி ரொம்ப மோசமாக இருக்குது. அதில் உள்ளே போயிட்டு வந்தோம்னாலே அவனுக்கும் உடம்புக்கும் சரியாக மாட்டேங்குது. அதனால் நாங்கள் பக்கத்துலேயே நிற்போம் எப்போவுமே. அவுத்து விட்டாலும் பக்கத்துலேயே நின்றுட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி விளாண்டுட்டு டக்குன்னு கட்டி போட்டுருவோம். பகல் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே தான் படுத்து தூங்குவான். நன்றி.